இதே இந்த ஷர்ட்டெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஈரமாக இருக்குது.
வெயில் நேரம் அந்த உடம்பு கொதிச்சு கொண்டு இருக்கு.
வெயில் நேரமா
அப்போ ஈரச்சட்டை நனைச்சி போட்டு உடம்புல போடுறோம்.
எல்லாம் வந்து காலை மேலே இருந்து அப்படி இருக்கிறீங்க நம்ம எங்கே தானே என்ன வேறு கோயிலில் இப்போ டைமுக்கு உங்களுக்கு மழை வந்தால் என்ன செய்வீர்?
கோயிலாம் படுக்க போகிறோம். அந்த கோயிலுக்கு தான் போவோம்.
கோயிலில் தான் போய் கடைசியாக வந்து குத்திருக்கணும் போல. என்ன குத்தி எடுத்ததா?
இதெல்லாம் நேற்று குத்தினேன்.
கடவுளே. எத்தனை ஷர்ட் வச்சுக்கிறீங்க?
இப்படி ரெண்டு ஷர்ட்டு கிடக்கு, நினச்சி நினச்சி போடுறது. 5 லிட்டர் தண்ணி எடுத்தது
அஞ்சு தண்ணி எடுத்து
என்ன 5 லிட்டர் தண்ணியா?
இதில் குத்தியோ அதில் வயிற்றுக்குன்றது.
நேரு குத்துற
அதெல்லாம் 5 லிட்டர் தண்ணி எடுத்ததா?
ஓ ஊசி ஊற்றி அந்த வெப் இப்படி வயர் விட்டு அதில்
உடுப்புகள் எடுக்கணும், ஜம்பரம் எடுக்க வேண்டாம், எடுக்க வேணும். அதான் ஜம்பரம் ஷர்ட்டுகள்
தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டுகளும் வந்து 2 ஷர்ட் தான் இருக்கு.
ரத்தம் மாற்ற கொஞ்சம் மேலாமல் இருக்கும். அதில் ரத்தம் மாற்றி போட்டு வந்தால் கொஞ்சம் மேலாமல் இருக்கும் உடம்பு.
இது அடிக்கிற இது வந்து வெளியில் விட அதப்பு மாதிரி தெரியுது. என்னம்மா
வேறு பிள்ளையால ஏலா போகுது,
அந்த காட்டடிக்கிறோம், இந்த
என்ன மாதிரி இது
ஆட்டோ குறைஞ்சு
குறைஞ்சிட்டு காட்டடிக்கிறோம், வேக மாற்றி அடிக்கிறோம்.
மாட்டேன் நிற்கிது.
45 வீதத்தில் நிற்கிது. மிச்சம்
நிற்கிது? மொத்தம் எத்தனை வீதம் அது?
என்ன அது
90 90.
90.
90 89 வீதம் நிற்குது.
தம்பிக்கு வந்து இப்போ நிற்கலாம இன்னைக்கு கட்டத்தில் நிற்கிறான்.
அதான் கலாய்க்குது.
ஏன்னாடா சரியா ஹீட்டாகுது போல இருக்கு உடம்பு. என்ன தண்ணி வந்து இப்போ தான் துவைச்சது. ஆனால் அதுக்குள்ளே வந்து காஞ்சி போட்டுது. என்ன
ஓ அந்த
அப்பண்டு
ஃபுல்லாகவே வந்து அதோட எவ்வளோ தம்பி
இங்கே
எந்த காற்று இருந்தாலும் கரண்ட் இல்லை, எந்த காற்று இல்லை.
எதம்மா உண்மையிலே பார்த்தீங்கன்னா என்னடா அப்படி ஒரு இது இருக்குதான்னு நினைக்கிற ஒரு ஆச்சரியமாக தான். ஆனால் அவருக்குமே சரியான முறைக்கு கஷ்டப்பட்டு தான் அந்த பணத்தொகையை வந்து. ஹாய் ஹாயோஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் காயந்தன். இன்றைய நம்ம எங்கே வந்து நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பொலிகண்டி என்ற இடத்துக்கு வந்து, அதாவது எங்களோட பருத்துறையிலேருந்து ஒரு நினைக்கிறேன் ஒரு 8-7 கிலோமீட்டர் வரும் என்ன அதுக்கிட்ட வந்து நிற்கிறோம். அது மெயின்ட்டு பார்த்தீங்கன்னா உண்மையிலே பார்த்தாக்களே தெரியும் பொலிகண்டினாலே வந்து அந்த தம்பி இந்த ஞாபகம் தான் பெறும். அதாவது நிறமாக அதை கட் பண்ணி மாதிரி இருக்கிற அந்த வயிறு பெருத்த தம்பிக்கிட்ட தம்பி வீட்டை தான் வந்து நிற்கிறோம். அதுவும் தம்பியின் வீடுண்டு இல்லை, சும்மா போய் படு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியாக இப்போ டெம்பரியாக வந்து ஒரு பழைய ஒரு கட்டுறம் ஒரு பழைய ஒரு காணிக்கை வந்து சின்னதாக ஒரு 2 சீலை போட்டு மேலே போட்டு அதுக்குள்ளே வந்து இப்போ பாட்டுக்கு இருக்கணும். ஸோ அந்த வீட்டை தான் வந்து நிற்கிறோம். அது மேன்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 நாளைக்கு முன்னம் வந்து அவங்கள வந்து நாங்கள் வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். போட்டு முதற்கட்டு நாங்கள் கொடுத்து நாங்கள் ஒரு 25,000 ரூபா காசு தம்பி நீங்கள் இப்போ பாட்டுக்கு ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வச்சுருங்கோண்டு. அப்போ அவங்களுக்குமே இப்போ படுகை எப்படி 10 நாளுக்கே வந்து அவங்கள வந்து ஒரு கிழமைக்கு ரெண்டு நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகிறேன்னு கதைச்சிருந்த வேணும். அப்போ அந்த காசு வந்து அவ்வளோ ஒன்று காணாது. அப்போ நாங்களுமே வந்து வேறு அந்த வீடியோ போட்ட உடனேயுமே கொஞ்சம் பேர் ஒரு ஆள் கதைச்சது, நான் அது பிறகு யாருன்னு சொல்கிறேன். ஓகே, அப்போ அந்த காசை நாங்கள் கொடுத்துட்டு போவோம்னு தான் வந்து நிற்கிறோம். ஓகே, தம்பியோட கதைக்கிறதுக்கு முதல் வந்து எங்கள் சேனலுக்கு ஃபஸ்ட் டைமாக வர நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். இப்போ பார்த்தீங்கன்னா தம்பிக்கு வந்து வந்தவுடனே தம்பியாங்களோட கதைக்கிறாங்க. கதைக்க வந்து தம்பி வந்து அந்த ஷர்ட் ஃபுல்லாக வந்து ஈரமாக இருக்குது. அதாவது உடம்பு அந்த வயிறு பார்த்தீங்கன்னா சரியான முறைக்கு அந்த ஹீட்டாக இருக்குன்னு கதைச்சிருந்தார். ஓகே, நாங்கள் தம்பியோட கதைப்போம். ஓகே ஓகே அண்ணா, அப்போ என்ன என்ன பண்ணி கொண்டு வரீங்களா எங்களுக்கு? நாங்கள் சொல்ல சொல்ல அவர் வந்து கேட்கவே இல்லை. ஆள் சோடா எல்லாம் பண்ணி கொண்டு வந்துருக்கு. சரி, பிரச்சனை இல்லை, இருக்கட்டும், நாங்கள் வடிவா பிறகு குடிப்போமா. தம்பி எப்படி இருக்கிற?
ஓ வயிறு
சோமா இருக்கிற. இதே இந்த ஷர்ட்டெல்லாம் அப்படியே ஃபுல்லாக ஈரமாக இருக்குது.
வெயில் நேரம் இந்த உடம்பு கொதிச்சு கொண்டு இருக்கு.
வெயில் நேரமா
ஓ அப்போ ஈரச்சட்டை நினச்சி போட்டு உடம்புல போடுறோம்.
டெய்லி அப்படி போடுற நீங்களா?
ஓ அப்படி தான் ஒரே போடுறோம்.
அது போட்டால் இந்த குளிர் அதை ஒன்றும் ஆக்காதா?
இல்லை ஒன்றும் இது போட தான் சுகமாக கிடக்கு.
ஆ ஆ ஆ
சூடு உடம்பு போகிற கொதிச்சு கொண்டே இருக்கும்.
மாத்திரம்
ஆ ஆ ஆ சரி, ஓகே, நாங்கள் தம்பியோட இருந்து காய்ப்போம். சரி, ஓகே தம்பி, அப்போ என்ன சாப்பிட்றீங்க இன்றைக்கு காலம்?
இப்போ காலமாக மனசு சாப்பிட்டது. ஓ இப்போ அம்மா சமைச்சு கொண்டு வந்தவா சோறு.
சமைச்சு கொண்டு வந்தவா? ஓகே, நீங்கள் வந்து இப்போ எதுவும் வந்து சாப்பிட்லாம் தானே? என்ன சாப்பாடு இருந்தாலும்
ஓ சோறுகள் சாப்பிடலாம். அந்த புட்டுகள் சாப்பிட்டா கொஞ்சம் வயிறு இந்த இட்டு மட்டும் போல கிடக்கு.
எட்டு முட்டாக இருக்கும், அது எல்லாருக்குமே அப்படி இருக்கும்.
ஆ
இப்போ நான் என்ன கேட்குறேன், இப்போ கடை சாப்பாடு அதுவெல்லாம் நீங்கள் சாப்பிட்றீங்களா?
ஓ இடியப்பம் தோசைகள் அதெல்லாம் கூட சாப்பிட்றேன்.
கொத்து ரைஸ் ஏ
கொத்து ஐயோ அதுகள் சாப்பிட்றேன். செமிக்காது இப்போ லேசில்.
லேஸில் சமைக்காதுண்ணா.
ஓ செமிக்காது. அதான்
ஓகே, அம்மா அப்படி இருக்கிறீங்க?
இருக்கிறேன் தம்பி.
நான் வச்சுக்கிறேன் நான்.
கவலையாக தான் இருக்கிறேன். ஒரே கவலைப்பட்டு கொண்டு வரோம். என்ன செய்ய போகிறோம், என்ன செய்ய போகிறோம், ஒரே கவலை தான். வேண்டாம் அப்பா யோசனை அப்படி இருக்கும்.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அம்மா கண்ட வீடு வந்து இதுதான்.
யோசிச்சு கொண்டு இருக்கும்.
அந்த பாருங்க, ரெண்டு ஒரு சீலை மேலே வந்து சின்ன ஒரு கிழிஞ்ச தரப்பால் மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து காலை மேலே இருந்து அப்படி இருக்கிறீங்களா? நம்ம இங்கே தானே என்ன வேறு கோயிலில் வந்து அது நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலெலாம் படுக்க போகிறது.
ஆ கோயிலாம் படுக்க போகிறோம்.
இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துல இந்த அந்த ரெண்டு தூண் இருக்குது, அதில் வந்து கயிறு மாதிரி கட்டி தற்பால் மாதிரி போட்டிருக்கணும். இப்போ வந்து டெம்பரரியாக இருக்கிறீங்களா நம்ம சும்மா சப்போர்ட்டுக்கு.
ஆமாம், எம்பளையாக இருக்கிறோம்.
ஓகே, இப்போ டைமுக்கு உங்களுக்கு மழை வந்தால் என்ன செய்வீர்?
மழை வந்தால் கோயிலுக்கு தான் போவோம்.
கோயிலுக்கு தான் போயில?
மழை வந்தால் கோயிலுக்கு தான் போவோம்.
இங்கால பக்கத்தில் சொந்தக்கார ஒரு வீட்டையும் போகிற இல்லையா?
இல்லை இல்லை, போகிற இல்லை, நம்ம கோயிலுக்கு தான் போகிறோம்.
போகிற இல்லையா? சீக்கியா. தம்பி என்ன மாதிரி இப்போ ஷர்ட் என்ன எல்லாம் ஃபுல்லாக கிழிஞ்சிருக்கு?
இது அது இந்த இதுக்காக கை இதுக்காக மடிக்கலாது.
ஆ ஆ
அது இருந்தால் அப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு அதால் தான்.
ஆ ஆ ஓ, இதில் என்ன காயம் மாதிரி வந்திருக்கு, குத்தினதா?
ம்
இங்கே வேறு அந்த கொண்டு வாங்க. அது இப்போ கடைசியாக வந்து குத்திருக்கணும் நம்மள. என்ன குத்தி எடுத்ததா?
ஓ இதெல்லாம் நேற்று குத்தினேன்.
கடவுளே, இதுலேயே குத்திடுறதா?
இதுலேயும் இங்கே கொஞ்சம் இது
ஊசி வேறைய குத்துறது இல்லை.
ஆமாம். அப்போ என்ன எத்தனை ஷர்ட் வச்சுக்கிறீங்க?
இப்படி ரெண்டு ஷர்ட்டு கிடக்கு நினச்சி நினச்சி போடுறது. இந்த ஈரம் வெயில் நேரம் அப்படி தான்.
ரெண்டு ஷர்ட்டாக இருக்குது.
ஓ டிஷர்ட் கிடக்காது போடுறதில்ல வைக்க.
ஆ ஆ
அதில் வெயில் நினைவு இருக்கல.
உடுப்போலெல்லாம் வச்சுக்கிறீங்க? ஜீன்ஸ் எல்லாம் இருக்கா உங்கள்ட்ட? உபயோகிக்கிற போடுறதுக்கு இருக்கா?
ஓ கிடாக்கு. ஓ
நல்லா வெட்டு வெட்டி வச்சுக்கலாம். எங்கே வெட்டி நீங்கள்?
இந்த சல்லியம் பக்கத்தில்.
ஆ ஆ வெக்க தானே என்னடா?
ம்
நானும் இப்படி வெட்டணும்னு தான் நிற்கிறேன். என்ன செய்கிறது, எங்களுக்கு வடிவு இருக்காது. இல்லை கோடும் வந்து போட்டிருக்கா அவ்வளோ என்ன?
ஓ
ம் ம் சரி அம்மா, அப்பா இன்றைக்கு என்ன மாதிரி சாப்பாடு உங்களுக்கு, செலவு உங்களுக்கு என்ன மாதிரி?
சமைச்சேன் சோறு வாய்த்து அப்புறம் மீன் தெளிக்க போனவர் சோறு சமைச்சேன்.
எவ்வளோ கொண்டு வந்தார் ஐயா?
2000 கொண்டு வந்து சோறு சமைச்சேன்.
2000 கொண்டு வந்தா? ஆ ஆ எங்கே சமைச்சது?
சூடு கொஞ்சம் சோறும் காய்ச்சி இறைச்சி கறியும் காய்ச்சி
ஆ இறைச்சி கறி காய்ச்சினா. அன்றைக்கு அப்போ நல்ல சாப்பாடு தான் சாப்பிடுறது தம்பியா?
ஓ
டெய்லி இப்படி சாப்பிட்றதா இல்லை எப்பயாச்சும் இருந்துட்டான் அப்படி
இல்லை இருந்து இறைச்சி
இட இருந்துட்டு சாப்பிடு சாப்பிட்றேன்.
இருந்துட்டு
வேண்ட காசு இல்லாட்டி
ம்
ஒரு நாளைக்கு சமைச்சு சாப்பிடுவோமா இதில் வச்சு?
மரக்கறி வேணும்.
ஓ
ஆ ஆ அப்போ அம்மா என்ன மாதிரி அப்போ ஐயா தம்பியின் உடம்பு நிலை என்ன மாதிரி doctor மாதிரி சொல்கிறீங்க? அவ்வளோ நாளைக்கு
அதில் தண்ணி எடுத்தால் தான் கிட்னி வைப்போம்னு சொல்லினோம். அப்புறம் பாத்ரூம் போகிறோம் இல்லை, லைட்டே தான் செய்து கொண்டு இருக்கணும். அன்னைக்கு காய்ச்சனா
நேற்று 5 லிட்டர் தண்ணி எடுத்து.
எத்தனை?
நேற்று 5 தண்ணி எடுத்து
5 லிட்டர் தண்ணி எடுத்து இதில் குத்தியோ அதில் வயிற்றுக்கு நின்றது.
என்ன 5 லிட்டர் தண்ணியா?
நேற்று குத்தின இருக்குது சட்டை நான் போய் குத்தி வரட்டை அப்புறம்
அது காயம் அடையாளம் இருக்காடா தம்பி?
நேற்று சடியால் நேற்றுக்கு உரிச்சிட்டு சரியில் குத்தினோம்.
இப்போ அப்பளாக வச்சோம்.
அடையா இதால் இந்த இந்த ஒரு இதால் 5 லிட்டர் தண்ணி எடுத்ததா?
இதெல்லாம் குத்தி ஓ ஊசி ஊற்றி அந்த வெப் இப்படி வயர் விட்டு அதில் இழுத்து வயிற்றுக்கு.
கொட்டா புள்ளி.
நான் போய் எடுத்து கொண்டு நிற்கணும். நான்
நான்
ஓ
டைலஸ் நடக்குது, தண்ணியும் குத்தி கொண்டு தண்ணி தண்ணி
கொஞ்சம் அப்போ சாதம் கொஞ்சம் ஆளு கொஞ்சம் வயிறும் கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருக்குது. என்னென்னா பார்த்தீங்கன்னா 5 லிட்டர் தண்ணின்றைக்கு வந்து வயிற்றுக்கு வந்து அவ்வளோத்துக்கு இருந்திருக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு கொஞ்சம் உங்களுக்கு ரெட்டு முட்டாக இருக்குதோ இல்லை என்ன மாதிரி இருக்குது?
ஓ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் லேசாக இருக்குங்க.
லேசாக இருக்குது. என்ன கொஞ்சம் இது இப்படி 5 லிட்டர் தண்ணியும் இப்படி 1 லிட்டர் எடுக்கிறதா?
ஓ உடம்பு
அப்படி இப்போ ஒரு கிழமைக்கு முன்னால் ஒரு மாதத்தில் 5 லிட்டர் தண்ணி எடுப்பாங்க.
ஒரே எடுக்கிறையில ஒரு ஒரு மாஞ்சான் எடுக்கணும். 5ன்னா வேறு எது எடுக்கிறாங்க.
பாரதம் எடுக்கிறாங்க.
அப்புறம் நான் டைலஸுக்கு கொண்டு கொண்டு போகிறோம்.
அம்மாவுக்கு இப்போ என்ன மாதிரி இப்போ உங்களோட இப்போ இப்போ நாங்கள் தந்த காசு எல்லாம் இருக்குதா உங்கள்கிட்ட?
முதல்ல 5000 இருக்குன்னு சொல்லி 5000 இருக்கும் வச்சு அந்த மாதிரி 1000 கொண்டு போகிறோம்.
5000 இருக்குதா?
என்ன செய்யணும் 5000 வச்சு
என்ன டைம் இருக்குது ஐயா தந்துவா
நான்
ஆமாம்.
வச்சிருக்க சொல்லி.
அந்த மாதிரி நான்
இல்லை மொத்தமாக 10,000 இருக்கா? இல்லை 10,000 இருக்குதா?
ஓ 10,000 இருக்கு.
ஓகே, அது உங்களுக்கு தான்.
ஓ
இல்லை நான் கேட்குறேன், நான் நினச்சேன் ஃபுல்லாக எல்லாம் செலவழிச்சு போய் சொல்லலாம். நம்ம ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் வந்து அங்கே இங்கேன்னு போவீங்க. இப்போ நான் கேட்டதுக்கு காரணம் வந்து ஓகே நல்ல மாதிரிக்கு போயிடுச்சுதா காசு எல்லாம் நல்ல மாதிரி சேரம் என்னென்னு சொல்கிறது செலவழிச்சதெல்லாம் ஓகே அவங்களுக்கு எல்லாம் பிரச்சனை இல்லை.
கேட்டோம். ஓ
இவ்வளோ நேரம் எங்கட காசு இல்லை, இந்த நாங்கள் தந்த காசுல செய்தது.
காசுலாம்
ஆ ஓகே, பிரச்சனை இல்லை. மற்ற காசுகள் வந்து என்ன மாதிரி சேர்த்து வச்சுக்கிறீங்களோ இல்லை அந்த காசுகளை கொஞ்சம் கூடவா?
இல்லை தெரிக்க தெரிக்க அதுதான் கிடக்கு. நீங்கள் உடுப்பல் எடுக்கணும், ஜம்பரம் எடுக்க வேண்டாம், எடுக்க வேணும்.
ஆ
அதான் ஜம்பரம் ஷர்ட்டு
தம்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டுகளும் வந்து 2 ஷர்ட் தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன் தம்பி. அது சமயம் வந்து சோல்ஸ் எத்தனை வச்சுக்கிறீங்க நீங்கள் போட்டு?
3 ஆகும். 3
3 வச்சுருக்காங்க.
3 சோல்ஸாக இருக்குது. ஓகே, பார்ப்போமா.
ஆ பிட்டா நார்மலாக தான் போடலாடி விட அதை வட்டி கவனிக்கும்.
ஆனால் உண்மையிலேயே தம்பியோட வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து உண்மையாக கவலைப்பட்டு கதைச்சிருந்தேன்.
நார்மலாக
என்னடா தம்பிக்கு இப்படி இருக்கா, இப்படி மாக்கள் இருக்குதான்னு எல்லாம் கதைச்சிருந்தேன். நான் உண்மையிலேயே அவ்வளோத்துக்கு வந்து தம்பி சரியான முறைக்கு கஷ்டப்படுறான்னு மட்டும் தெரியுது. ஏன்டா இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த ஷர்ட்டை வந்து ஈரமாக்கி போட்டு அதை வந்து போட்டிருக்காரு. ஏன்னு பார்த்தீங்கன்னா வயிற்றுக்கு அந்த வயிறில் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே வந்து ஹீட்டாக இருக்குது. என்னடா தம்பி ஹீட்டாக இருக்குது, காலெல்லாம் இருக்குது.
நம்ம கீட்டு காலெல்லாம் கீட்டு கை எல்லாம்.
இங்கே பாருங்க, நார்மலாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஷர்ட்டெல்லாம் வந்து ஈரம் அப்படியே தண்ணிக்கு வந்து துவைச்சிருக்க போல இருக்குது. நான் துவைச்சி தான் போட்டிருக்காரு.
ஓ தோச்சு.
அவ்வளோத்துக்கு வந்து உடம்பு வந்து ஹீட்டாக இருக்குது. வேறு என்ன செய்கிறது? எப்படி நாலாந்தம் என்ன மாதிரி உடம்பு நிலையில் எப்படி இருக்குது உங்களுக்கு?
ஓ பரவாயில்ல, கொஞ்சம் இந்த ரத்தம் மாற்றினா கொஞ்சம் மேலாமல் இருக்குமா? இல்லை ரத்தம் மாற்றி போட்டு வந்தால் கொஞ்சம் மேலாமல் இருக்கும் உடம்பு.
எது
அந்த சோம்பரம்.
உடம்பு நிலை இல்லாமல் இருக்குமா?
ஓ தண்ணி எடுத்தால் கொஞ்சம் சுகமாக இருக்கும்.
ஒரு கிழமையில 3 தரம் போட்டவைகள் இப்போ ஒரு 2 3 தரம் போட்டு தான் இவருக்கு ஏழாம போச்சு.
இல்லாட்டி
என்னம்மா?
ஒரு கிழமையில 3 தரம் போடுறோம் இடத்தை சுற்றி இப்போ இப்போ ஏழாவது ஒரு 2 தரம் தான் போடுறோம்.
ஆ ஆ ஆ ஆ
அது வேறு பிள்ளையால் ஏழாம போகுது.
சரி.
மாதா மண்டாடி கொண்டு இருக்கிறோம்.
ஆ எல்லாமே போகுது ஆளுங்க.
ஓ அவர் ஏழாம தான் வருது. வேறு ஏழாம ஏழாம போகுது.
கடவுளே. என்ன மாதிரி உடம்பு கொஞ்சம் குறைவா, இந்த உடம்பு நிலை என்ன
சின்ன
அந்த காட்டடிக்கிறோம், அந்த
மாதிரி இருக்குது?
ஆட்டோ குறைஞ்சு விட்டு
குறைஞ்சிட்டு காட்டடிக்கிறோம், வேகமாக தான் அடிக்கிறோம்.
வேகமாட்டி குறைஞ்சி குறையத்தான் அடிக்கும்.
குறைஞ்சி ஓட்டுது வேகமாக.
ஆ doctor மாதிரி சொன்னதா என்ன?
ஓ அது முதல்ல சொல்லிடு.
சொல்லி போட்டு
என்ன எப்படி சொல்லி கிடக்கா doctor மாதிரி?
ஓ காட்டு வீக்கி கொஞ்சம் குறைஞ்சிச்சு.
பார்த்தீங்கன்னா இப்போ doctor வந்து இப்போ கடைசியாக வந்து இப்போ நீங்கள் போவைக்க சொன்ன வேணுமா doctor மாதிரி அந்த எத்தனை நாளில் கொஞ்சம் காட்டு அடிக்கிற வீக்கம் குறைவாக இருக்குன்னு முதல்ல சொன்னதா?
என்ன அது முதலே சொன்னது. ஓ நான் தான் சொல்லல, இப்போ தான் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆ ஆ ஏன் மறைச்சினீங்களா எங்களுக்கு?
நீ எனக்கு கேட்கலாம்.
30% 30% இன்னைக்கு குறைஞ்சி எத்தனை 30%
என்ன 45
45
45% குறைஞ்சிட்டோ
45 வீதத்தில் நிற்கிது. மிச்சம் கூட
நிற்கிது.
நிற்கிது. மொத்தம் எத்தனை வீதம் அது?
என்ன அது
எத்தனை சொல்கிற?
90.
90.
90 80 வீதம் நிற்குது.
இன்னும் நல்லா குறைஞ்சி போட்டது. நான்
குறையக்கூடாது.
தம்பிக்கு வந்து இப்போ நிற்கலாம நிற்க கட்டத்தில் நிற்கிறான்.
அதான் களைக்குது.
ஏன்னாடா சரியா கீட்டாகுது போல இருக்கு உடம்பு. என்ன தண்ணி இது கலட்ட போகிறீங்களா?
கீட்டு மாதிரி களைப்பு தான்.
கலட்டி தண்ணி செய்ய போகிறீங்களா?
ஓ காய் தான் போடும்.
ஏதோ தோத்தது போடவும்
ஆ அப்போ கலட்டுங்க கலட்டுங்க, பிரச்சனை இல்லை, கலட்டுங்க. பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி வந்து இப்போ தான் துவைச்சது. ஆனால் அதுக்குள்ளே வந்து காஞ்சி போட்டுது. என்ன ஃபுல்லாகவே
ஓ அந்த ஒட்டு
டப்புன்னு காய்
வந்து காஞ்சிட்டு பாருங்க, காஞ்சி பாருங்க என்ன மாதிரி காஞ்சி போட்டுன்னு.
நீ
அவ்வளோத்துக்கு வந்து உடம்பு ஹீட் சாதாரணமாக வந்து 3 மடங்கு ஹீட்டில் ஆளுக்கு இருக்கும் போல இருக்குது. அவ்வளோத்துக்கு இருக்குது. தண்ணி இல்லையாம்மா? தண்ணி
தண்ணி வச்சுக்கிறாங்க வாழ்.
தண்ணி இங்கே இருக்கு வச்சு கிடக்குன்னு ஊற்ற ஊற்றி தானே
ஆ அப்போ எவ்வளோ தம்பி, எவ்வளோ எவ்வளோ போய்ட்டாங்க.
ஓ
காய் காய்
தண்ணி வைக்காட்டி இப்போ என்ன மாதிரி செய்யுமாடா? தண்ணி இப்போ விடாது
தண்ணி போடாட்டி
அது இந்த களைப்பாக இருக்குது.
செய்யாடி களைப்பாக இருக்குமே.
களைப்ப
ஓ குளிர்மையாக இருக்கணும் உடம்பு. இல்லாட்டி ஹீட்டாக தான் கிடக்கும் தண்ணி.
இதுதான்
அப்போ நைட்டில் என்ன செய்கிறது?
நைட்டில் காற்று விழுந்த அப்புறம் இல்லாட்டி ஈரத்தனம் பிசுக்கு வேறு அப்பா சார்.
களைப்பறை போடுறோம். இல்லாட்டி
அப்பா பேசிக்கிறா ஃபேன் இல்லை அதை போல இருக்கு.
வேன் தானே கரண்ட்டு இவருக்கு எந்த நேரம் காற்று போகணும்.
கரண்ட் மீனோ ஃபேன் இல்லை.
கரண்ட் எழுது எந்த நேரம் காற்று இல்லை இவருக்கு.
எதுமா
காற்றுல தான் இதுதான் விளையாட்டி ஒன்றும் செய்யும்.
கடவுள்
தான் நினைச்சி போடுறோம்.
அந்த ஊசி குத்தி நடத்தேன் பேரா சொன்னேன் கொண்டாந்து.
இதுதான் நேரம் இங்கே எதிராக குத்துனேன்.
ம் ம்
இது குத்து
போட்டால் தான் சுகமாக இல்லாட்டி.
உண்மையிலே பார்த்தீங்கன்னா என்னடா அப்படி ஒரு இது இருக்குதான்னு நினைக்க ஒரு ஆச்சரியமாக தான் கிடக்குது தம்பிக்கு. இப்போ கொஞ்சம் தால திருப்பி ஹீட்டாக குறைஞ்சிடும் என்ன, அப்புறம் திருப்பி துவைக்கணும் என்ன.
ஓ கொஞ்சம் ஓ வெயில் இல்லாட்டி கொஞ்சம் பரவாயில்ல.
காய காய துவைக்கிறது.
ம் ம் இதில் வாங்க கொஞ்சம் கொஞ்சம்.
ம்.
இது
இருடா இருடா. இப்போ நாங்களுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்த இதை வந்து கொடுத்துட்டு தம்பியால் போவோம்.
நின்று
நிற்க நிற்க தலையை தான் சுற்றி கொண்டு இருக்குது. ஏன்னா தம்பியாக நிலைமை, தம்பியோட நிலைமை ஒரு மாதிரி சொல்லவே புல்லரிக்கு. டாக்டர் அதோட எப்படி காய்ச்சேன்னு சொல்ல அதை நீ யோசிக்காத, நான் ஒன்றுமே நடக்காத ஒன்றுமே, நீ கடவுளை ப்ரே பண்ண என்ன, ஒன்றும் யோசிக்காத.
ஓ
என்ன செய்கிறது? அதோட வந்து இப்போ சரியான வெக்கையம் தானே, மழையும் வந்து நின்றுதுட்டு ஏன்னாம்மா, அதனால சரியா இதுதான்.
மழை நின்று எனக்கு வேறு அழுது அழுது எனக்கு மேலாக போகுது. ஒரே அழுது ஒரே அழுது அது மேலாக போகுது எனக்கு.
ஆ
இவரோட பெற்று வளர்த்து 22 வயசு சின்ன வயதில் கொண்டு இப்படி திரிகிறது.
இவ்வளோ வயசு வந்து 22 வயசு.
22 வயது வளர்த்து ஆண்டவர் என்னென்னா பிள்ளைக்கு குறைக்கிறோம். கொண்டு போக கோயிலும் கொண்டு போக கோயிலும் இல்லை, கொண்டு போக இது
இல்லை உண்மையாகவே இப்படி ஒரு நிலைமையை வச்சிருக்கு. இப்படி ஒரு நிலைமையை வச்சுக்கொண்டு அவன் அம்மா வந்து படுற பாடு நேருக்கு நேராக பார்க்கல. அது கடவுளால் கூட வந்துற மாதிரி இருக்குது. அவங்க அம்மா எத்தனை வயசு அவங்க? சின்ன வயசு 9 வருஷமாக நீங்களாம் அம்மா பார்க்குறீங்களா எல்லாம்?
9 வருஷமாக கொழம்பு குடும்பங்களை தனியாக தான் நான் ஓடி ஓடி திரிகிறேன். கொண்டு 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 போய் தனியாக கிளினிக் கண்டா உதவியும் இல்லை. எனக்கு என்ன ஒன்றும் இல்லாமல் இருக்கணும். மகன் நான் தான் மகனை பார்க்க ஒரு உதவியும் இல்லை. ஒரு பாட்டில் மறைச்சி கிடந்தானே கண்டா நான் தேப்பேன். பகல் முழுக்க நான் தான் நிற்கிறது. இரவடிக்க இவர் நிற்கிறோம். சில இரவடிக்க நிற்கப்படாட்டி நான் காய்ச்சி நிற்கிறேன். டாக்டர் காய்ச்சி இப்படி உதவி இல்லையான்னு சொன்னால் நிற்கப்படுவேன்.
ஆ ஆ
வந்து வந்து அவசர இதுக்கு இருந்திருந்து தான் போகிறோம். எத்தனை அவசரம் கிடந்து கூட வந்து என்ன கேட்கு.
சின்னல வந்து கொண்டு போய் வைக்க முதல்ல இந்த இயக்க பிரச்சனையால் வந்து அம்மாவுக்கு வந்து அடிச்சேன்னு சொன்ன சிங்கள சிங்கள யாரால?
ஏன் ஓ அடி அடி அடியவன் வாங்கி
சிங்கள மக்களாலே இல்லை சிங்களவங்களா?
சிங்களவங்க அடித்தோம்.
சிங்கள ஆ
எட்டிட்டி கூடாது கொண்டு கூடாண்டு யாழ்ப்பாணம் கொட்டிக்கா டாக்டருக்கு எடுத்தால் டாக்டர் பேசணும். ஏன் அடிச்சேன்னு கேளுங்க அம்மா.
சீ அடிச்ச வேணுமே
டாக்டர் என்ன அடி சப்பாத்துக்காக இவர் இந்த ஆப்ரேஷன் செய்ய படபடப்பு ஆப்ரேஷன் படபடப்பு கை படபடன்னு தம்பி கீழே விழுந்து போன கட்டில அவத்தான் வந்து அடிச்சு விடுறது.
அடோ அடடடியா.
அது உயர கட்டிலுங்கோ ரெண்டு மூணு வந்து அடிச்சு விடும்.
ஆ
ஒரே ஒரு நான் போன நாள் பிடிச்சி அடி. அப்புறம் ஒரு செவ்வா மண்டான அந்தோனியார் எங்களை கொண்டு விடண்டு சொல்லி வந்து 3 மாதம் இருந்தேன்.
சீ
நான் என்ன கொண்டு விடுங்க விடுங்கொண்டு போய் இந்த டாக்டரோட காய்ச்சி தான் அவர் அவருக்கு கிளினிக் வேண்டாம்னு சொல்லி தான் டாக்டர் வந்து தான் ஆம்புலன்ஸ் விட்டு வேறு எடுப்பிச்சு. அங்கே 3 மாதம் அஞ்சு வந்து யாழ்ப்பாணம் வந்து போய் இந்த யாழ்ப்பாணமும் போய் அங்கே என்ன அந்த தனியாக நின்று செய்து வந்து வந்தது.
சீ
போய் தான் இங்கே மாற்றின வைக்க அம்மா பாவமன் போடு கிட்டவன் போடு இதை மாற்றினேன்.
இதேன் துடிக்குதாடா அப்படி?
அடிக்குது அடிக்குது பாத்தியா?
இதுக்கிட்ட கொண்டு வர
இதுதான் பயம். என்ன செய்கிறது? நான் அவதானமாக இருக்கணும்.
அடிக்கும்.
நான்
அடிக்கிற இது வந்து வெளியில் விட அதப்பு மாதிரி தெரியுது என்னம்மா? இப்போ உனக்கு கொஞ்சம் இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அதில் இருக்குது.
இப்படி சரியில்லை இருந்தால் இப்படி என்ன பரவாயில்ல.
கவனம் வந்து
ம்
வயல சேர்க்க இப்படி தான் படுக்கிறது. அந்த முறை வத்தி போடுவேன்.
இப்போ நீ படுக்க ஓகே இருக்குமா உனக்கு?
கொஞ்சம் பரவாயில்ல. தண்ணி அடிச்ச
கொஞ்சம் சாப்பிடு. சாய் சாய் சரியா சாய் சாஞ்சிரு சாஞ்சிரு சாஞ்சிரு, நீ பிரச்சனை இல்லை.
சாஞ்சிட்டு தான்
ஓகே, நாங்களுமே வந்து பெருசாக வந்து கதைக்கிற எல்லாத்தையும் எல்லாமே வந்து கதைச்சாச்சு. இதுக்கு பிறகு வந்து நாங்கள் கதைக்கிற ஒன்றுமே இல்லை. தம்பியாக நிலைமையை பார்த்து தம்பிக்குன்னாலும் கொஞ்சம் காசு வந்து நாங்கள் கொடுக்கணும். அதாவது ஆப்ரேஷன் செய்கிற அளவு கூட doctor மாதிரி இன்னுமே சரி வர இல்லை. நம்ம அது ஜூரிங் வந்து ஆண் உடம்பால் வந்தால் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து செய்வினம்னு சொல்லி கிடக்கு.
ஓ சரி நம்ம
அப்போ அது நடந்தால் தான் ஏதோ நீங்களுமே ப்ரே பண்ணுங்க தம்பிக்காண்டி சரியான முறைக்கு நல்ல மாதிரிக்கு வரணுமெண்டு. ஓகே, நாங்களுமே வந்த மாதிரி அம்மா
அது மடுக்க உதவி இல்லை. அவன் வந்தாக்கள் அவன் தான் கிட்ட அவன் தான் செய்வாங்க.
இறந்தாக்கள் தான் செய்வாங்களாம். அது கிடைக்குமாம்மா? அது 3 தரம் வந்தும் வரையில்லை வேறு இருக்குண்ணே.
அது வந்தது 3 தரம் வந்தால் கொண்டு வந்து வச்சுட்டு கொண்டு வைக்கலாம் போச்சு.
வரையில்லை. சரிம்மா, இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க.
20
21 இருக்கணும் பாருங்க.
1
20
2 4 5 20
20 இதில் 1000, அப்போ 21 21,000 வந்து பார்த்தீங்கன்னா டென்மார்க்கில் இருக்கிற சங்கர் அண்ணா வந்து இந்த பணத்தொகையை தந்திருக்கிறார்.
1000 20.
உண்மைக்குமே தம்பிக்கு எப்படியோ அதே மாதிரி அவருக்குமே வந்து வருத்தம் தான். நான் வருத்தத்தை சொல்லலை என்னன்ட்டு. ஆனால் அவருக்குமே சரியான முறைக்கு கஷ்டப்பட்டு தான் அந்த பணத்தொகையை வந்து தந்திருந்தார். வந்து முதல் வந்து பெஸ்ட்டுக்கு அவங்களோட ட்ரீட்மெண்ட் செலவுக்கு வந்து கொடுக்க சொல்லி, அதாவது போக்குவரத்து செலவுக்கு கிடைச்ச. என்ன சொல்கிறீங்களா அந்த அண்ணாக்கு? என்ன சொல்ல விரும்புகிறீங்க? உங்களுக்கு சொந்த பந்தங்கள் இருக்குன்னு சொன்னீங்களா, எல்லாம் வெளிநாட்டில் இருக்குன்னு.
ஓ சந்தோஷம். ஓ அவைய உதவி செய்ய
அப்படி இருந்தும் வந்து ஒருத்தருமே உதவி செய்யலை. அப்படி இருக்க அவர்கிட்ட உங்களுக்கு உங்களோட பேர் கூட தெரியாது, சொந்த பந்தமோ ஒன்றுமே இல்லை.
சந்த உதவிக்கு எனக்கு
வீடியோ பார்த்துட்டு உங்களோட சரி இந்த சகோதரத்தில் புள்ள மாதிரி நினச்சி தான் தந்திருக்கிறார். அந்த அண்ணாக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
என்னோ தம்பிக்கு நீங்கள் தந்ததுக்காக நன்றி சொல்கிறோம். எனக்கு இவ்வளவு இளைஞரம் இருந்தும் என் மகனுக்கு உதவி செய்து நீங்கள் உதவி செய்ததுக்கு ஆண்டவனால எனக்கு மன்றாடுறோம். நாங்கள் இன்னும் உதவி செய்யுங்க. அவருக்கு கிட்டினி வைக்க இதால் நாங்கள் ஓடி திரிஞ்சு உறந்த கிட்டினி வந்தது. அது வைக்க இல்லாம முடியாமல் போச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாம்மா.
என்னமோ எனக்கு அவருக்கு மன்றாடுறோம்.
என்னடா அவருக்கு வந்து தம்பிக்கு வந்து இதால் எப்போ வருதோ போகணும் வந்து நிற்கிது, ஒன்றுமே செய்யலாம் கிடக்குது. அந்த வகையில் தம்பி என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
தந்தாங்க ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. மேலும் மேலும் உங்களுக்கு யோசிக்காங்க. மேலும் மேலும் இன்னுமே ஒரு சிலர் வந்து கதைச்சிருந்த வேணுமாம்மா, உதவி செய்கிற மாதிரி கதைச்சிருந்த வேணும். அவங்களுமே வந்து வெகு சீக்கிரத்தில் வந்து போடுவீங்க காசு. அப்போக்கே வந்து தம்பிக்கிட்ட உடுப்புகளையும் நாங்கள் போய் எடுப்போமேடா, போய் கடையில் போய் எடுப்போம். சரியா? அதை பற்றி ஒன்றும் யோசிக்காத. ஓகே அம்மா, வடிவாக வந்து தம்பியை பாருங்க. எப்போ ஹாஸ்பிட்டலில் கொண்டு doctor மேலே சொல்லிடணுமோ அப்போ கொண்டு போங்க. வேறு ஏதாச்சும் doctor மேலே சொன்னால் எங்களுக்குமே வந்து சொல்லுங்க, அதை நாங்கள் வீடியோவில் கதைப்போம். சரியா? ஓகே, சந்தோஷம் தானே அம்மா? சந்தோஷம் தான் தம்பி.
அந்த மாதிரி காசு தான் வேணும்.
சரியா? ஒன்றை மாதிரி யோசிக்காதீங்க.
கொண்டு போகிறதுக்கு காசு தான் முக்கியமான போட்டு தாண்டணும் தந்து இருக்கோம்.
காசு தான் முக்கியம். அதை தான் நான் சொல்கிறேன். உங்களுக்கு வந்து போக்குவரத்து செலவுக்கு நாங்கள் தந்து கொண்டே இருப்போம். அது நீங்கள் வந்து நான்டாலும் வந்து யார்கிட்டையும் நான் கதைச்சினாலும் நான் அரேஞ்ச் பண்ணி தருவேன். சரியா? அதை பற்றி நீங்கள் யோசிக்க வேண்டாம்.
சரி.
ஓகே, இதோட வந்து எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். உங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் பட்டனை கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடன் பெறும். பார்த்தீங்கன்னா தம்பி கேட்ட போக்குவரத்து செலவுக்குனாலுமே அவங்களுக்கு இருக்கிற உதவியை வந்து கண்டிப்பாக இயன்ற அளவு வந்து கொடுங்க. அதோட வந்து நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பயனாடுங்க பயனாடி.